Welcome to Praveena's Home Kitchen. இன்றைக்கி வந்து டீ கடை கஜடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஜீனியை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அரை கப் அளவுள்ள ஜீனி எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். 2 ஏலக்காய் இதை வந்து ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு முட்டையும் சேர்த்து அடித்து வச்சுக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு இதையும் வந்து மிக்சியில் வந்து ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். முட்டையை சேர்த்து நல்லா அடித்து எடுத்தாச்சு. அடுத்து நம்ம மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஃபஸ்ட்டு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுள்ள மைதா மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இது நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வர்றதுக்காண்டி கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட். இப்போ அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த ஜீனி, முட்டை, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம அதில் வந்து ஜீனி அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால மாவு வந்து ஒரு மாதிரி நீர்த்துக்கிட்டே இருக்கும். மாவு நல்லா இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற வைக்கணும். இல்லை ரவை சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஊறி வரணும். கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மாவு நல்லா ஊறட்டும். மாவு வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறினதுக்கப்புறமும் மாவு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா கையில் இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒட்டாமல் வரும். ரொம்ப பெரிய சைஸ் உருண்டையாக இல்லாமல் நல்லா இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்தாலும் நடுவில் வேகாது. எண்ணெய் வந்து நல்லா மூழ்கி வேகிற அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டையை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்லேயே இருக்கட்டும். ரொம்ப சூடாக இருந்தாலும் நல்லா வெளியே கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. நல்லா வெந்து இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம்.
நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மாவு எல்லாத்தையுமே நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக வெளியே கிறிஸ்பியாக நல்லா உள்ளே சாஃப்டாக கஜாடா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.